Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போறேன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ல என்ன ஸ்பெஷல் நீங்க கேட்காதீங்க, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாலும் அது எனக்கு ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது. அதனால வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் நீங்க செய்ய போறேன். First கடாய் சூடானதும் ஆலிவ் ஆயில் கொஞ்சம் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்க பூண்டை போடுங்க. நல்லா வதவணுங்க. ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சது மிக்ஸ் பண்ணி விடு, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்க கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் இதையே போட்டு நல்லா வதக்கி வேணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எது குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அப்போதான் வந்து குயிக்காக வந்து வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு, சில்லி ஃப்ளெக்ஸு, பெப்பர் இந்த மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் அப்படியே வேகட்டும். அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க வந்து எக் வந்து ஊற்றணும். ஊத்துற உடனே கிண்டி விடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பச்சை வாசம் அடிக்கும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம முட்டையெல்லாம் வந்து நம் எப்படி சொல்றது, என்ன சொல்லுவாங்க,
எக் புர்ஜி, முட்டை ஃப்ரை.
ஆஹ் முட்டை ஃப்ரை, முட்டை ஃப்ரை மாதிரி நீங்க பண்ணணும். இந்த இடத்துல மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். காய் முட்டை எல்லாம் சேர்ந்து கலந்து வர மாதிரி பண்ணணும்.
அது லாஸ்ட்ல தான் கொஞ்சம் முட்டை அந்த கொச்சி அது என்ன கொத்து, ஆஹ் அந்த மாதிரி பண்ணணும்.
கொத்து, முட்டை கொத்து மாதிரி நல்லா கொஜ்ஜி இல்லை கொத்து முட்டை பொரியல்.
பொரியல், ம் முட்டை பொரியல் மாதிரி பண்ணணும். நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்பதான் அது பச்சை வாசம் அடிக்காது.
உனக்கு நல்லா சமைக்க தெரியுது, ஆனா பேச வர மாட்டேங்குது.
எனக்கு பேச வராது, நான் பேசிக்கலி ரொம்ப சைலண்ட், சை டைப்.
அம்மா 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 முடியல. உன்னோட சைலண்ட்ல தான் பாக்குறது அடிக்கடி.
அமைதிக்கு பின்னாடி புயலுங்கிற மாதிரி எனக்கு பின்னாடி புயல் வரும்,
உனக்கு ரொம்ப எல்லாம் புயல் வருது.
சுனாமியே வரும்.
அது
ஆஹ் இந்த ஸ்டேஜ்ல மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல தான் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் நீங்க போடணும். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து நான் உதிரி உதிரியா வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சு வச்சு உள்ள போட்டுக்கோங்க.
ம்
நெக்ஸ்ட் சோயா சாஸ் அதையும் ஊற்றிக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க உப்பு பார்த்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தாட்டி நீங்க போட்டுக்குங்க பார்த்து. நெக்ஸ்ட் ஃபைனலா என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்காயத்தாள் வந்து லைட் சரல் மாதிரி இப்படி தூவி விடுங்க. இது வந்து இங்கிலீஷ்ல வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த டிஷ்ஷோட ஹைலைட்ங்க. அவ்வளவுதாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி.
இரு இரு அப்பா.
நல்லா இருக்கு,
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு,
ம் இது
நல்லா இருக்கு.
இது ரெண்டு வாய் மூணு வாய் ரெண்டு
நல்லா இருக்கு.
ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி இருக்கா?
மூணு வாய் சாப்பிட்டுலாம்.
ம்
Chicken fried rice
chicken நல்லா கிறிஸ்பியா சாப்பிட்டு.
Chicken fried rice chicken fried rice மாதிரி தான் இருக்கும்.
street food fried rice மாதிரி இருக்கான்னு கேட்டேன்.
ம்
சீ ஃபுட்டா?
Street street fast food.
Fast food. Ah okay, Ah fast food நல்லா இருக்கு.
Really
ம் ம்
really
நல்லா இருக்கு.
Super,
Awesome.
okay, thank you.
ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னைக்கு தான் என் வீட்டுக்காரர் வந்திருக்காரு டிஷ் செக் பண்ண.
Okay, super, thanks thanks. இது மாதிரி நிறைய பேர் வித விதமா கேளுங்க, அப்போதான் எங்களுக்கு வித விதமா கிடைக்கும்.
நெக்ஸ்ட் பர்கர் கேளுங்க.
ஓகேங்களா? இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், புளிச்சாதம், தக்காளி சாதம்
நெக்ஸ்ட் பர்கர், பீஸா.
பொய் பேசக்கூடாது. நான் எப்பயுமே விதவிதமா தான் சமைப்பேன்,
விதவிதமா சமைப்பேன். ஃப்ரைட் ரைஸ்லாம் நம்ம அதிகமா சமைக்க மாட்டோம்ல.
சாப்பிட மாட்டேன்.
Okay, thank you. Nice nice food.
ம்.
ஓகே.
எப்ப கட்டுறதோ கட்டு, உங்க அம்மா வீடியோ கட் பண்ணிடுவா. கட்டு.
எப்பயுமே வந்து என் வீட்டுக்காரர் வந்து டிஷ் டேஸ்ட் பண்ண வரமாட்டாருங்க. இன்னைக்கு கண்டிப்பா வந்து டேஸ்ட் பண்ணுன்னு சொன்னா வந்து டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்கும்னு சொன்னாரு. பாப்பாவும் நல்லா இருக்கும்னு சொன்னா. ஓகேங்க, இந்த வாரம் நல்லபடியா சமைச்சாச்சு. நெக்ஸ்ட் சண்டே நான் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது MahiRanjani. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.